நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய சில விடயங்கள் இது மட்டும்தான். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தேர்தல் கேட்கும்போது நான் வந்து ஒரு புதுமையான அரசியல்வாதி, அனுபவம் இல்லைன்னு சொன்னாங்க, சின்ன பையன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் சொன்னேன், நம்பி வாக்களிங்க, கட்டாயம் ஆயிரம் ரூபாவை பெற்றுக் கொடுப்பேன்னு. நுவரெலியா மாவட்டத்தில் மட்டும் இல்லை, கண்டி மாவட்டத்திலையும் நீங்கள் வந்து பாரத் அருள்சாமி அவர்கள் அவர்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் வாக்கு செலுத்திருந்தீங்க. அதுக்கு நான் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன பையனை நம்பி நீங்கள் வாக்களிச்சிருக்கீங்க. அப்படி வாக்களிச்சனால தான் சொல்லி ஆறு மாதத்துக்குள்ளார எங்களால் ஆயிரம் ரூபா சம்பளத்தை தர முடிஞ்சுச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து அரசியலுக்கு முதல் தடவை வரும்போது எனக்கு வந்து ராஜாங்க அமைச்சு பதவியை கொடுத்தாங்க. கொடுக்கும்போது அவ்வளோவா வேலை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடை கிடையாது, குறைவு. அதை முடிஞ்சு அது அது முடிஞ்சோன்னே ரெண்டாயிரத்தி இருபதில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொரோனா தொற்று நோய் வந்துச்சு. அதுலேயும் நம்ம ஒரு அடி வாங்கணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் வந்து இதை ஒளி ஒளிவு மறைவாக பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் இருந்த நிதி ஒதுக்கீடு முழுமையாகவே நாங்கள் வந்து சுகாதாரத்துக்கு தான் நாங்கள் அனுப்பினோம். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி அஞ்சு மில்லியனை நாங்கள் உடனே கொடுத்தோம். அப்புறம் உங்களுக்கு தெரியும், பொருளாதார நெருக்கடி வந்துச்சு, அதுக்கப்புறம் அரசியல் நெருக்கடி வந்துச்சு, ஆட்சி மாற்றம் வந்துச்சு. வரலாறை பற்றி நான் இங்கே பேசல. ஆனால் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும், ஒரு சுலபமான பாதை இல்லை, கஷ்டங்களை கடந்து தான் நானும் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. ஆனால் இந்த ஒரு வருஷம் எனக்கு இந்த அமைச்சை பாரம் கொடுத்துலேருந்து என் மனசாட்சிக்கு உண்மையாக நான் எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன். தெளிவாக சொல்லணுன்னா, கண்டி மாவட்டத்தில் நான் நினைக்கிறேன் வரலாறுல முதல் தடவையாக கிட்டத்தட்ட நூற்றி அறுபது மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கோம். இந்த அளவு நிதி ஒதுக்கீடு இது வரைக்கும் கண்டி மாவட்டத்துக்கு கிடைச்சது கிடையாது. அதே நேரத்தில் கண்டி மாவட்டத்தில் இப்போ புதுசாக ஒரு தொழிற்பயிற்சி நிலையம், எல்லாருக்கும் தெரியும், ஹட்டனில் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையம் இருக்குது. எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்ளிகேஷன் வரும் ஒவ்வொரு வருஷமும். ஆனால் அதில் வந்து வெறுமனே ஒரு அறுநூறு குழந்தைங்களுக்கு மட்டும்தான் எங்களால் அந்த அப்ளிகேஷன்ஸை பாஸ் பண்ண முடியும். இப்போ பெரும்பான்மையான அப்ளிகேஷன்ஸ் வருது எங்கே இருந்துன்னா கண்டி மாவட்டமும் பதுளை மாவட்டத்தில் இருந்து. அதனால தான் நாங்கள் வந்து இந்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி கண்டி மாவட்டத்திலையும் பதுளை மாவட்டத்திலையும் புதுமையாக ஒரு தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தை உருவாக்குறதுக்காண்டி வேலை திட்டத்தை கொண்டு வரோம். இதை நாங்கள் கொண்டு வர காரணம் வந்து மக்கள் உங்களுக்கும் தெரிஞ்சாகணும், உங்களோட அடையாளம் வெறுமனே இந்த தோட்ட தொழிலாளி மட்டும் கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம சமூகத்தில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த பத்து லட்சம் மக்களோட அடையாளமுமே ஒரு தொழிலில் தான் இருக்குது. ஆனால் அந்த தோட்ட தொழிலில் ஈடுபடுறது எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினையாயிரம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு தேடி பார்த்தாங்க. என்ன பிரச்சனைன்னு தேடி பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு புரிந்துணர்வு வருது. நம்மளுக்கு ஒரு அடையாள பிரச்சனை இன்றைக்கி இல்லை, அன்னையிலேருந்து இருக்குது. அடையாள பிரச்சனை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை நம்மளோட சுயமரியாதையை நம்ம கட்டி காக்கணும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து அரசியல் செய்கிறதுக்காண்டி, நான் வெளிப்படையாக இதை சொல்கிறேன், நிறைய பேர் அரசியல் செய்கிறதுக்காண்டி நம்மளை நம்ம மக்களை ஏலம் விட்டுட்ருக்காங்க. அதான் உண்மை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தேர்தல் தேர்தல் அப்போ முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் இருக்கும்போது அவர் வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறேன்னு. அப்போ இருந்த எதிர்க்கட்சி தலைவர், இப்போவும் அவர் தான் எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து மேடை ஏறி சொல்லியிருந்தார், அவர் ஆயிரம் ரூபா கொடுத்தா நான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன். இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு ஆயிரம் ரூபா சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் எதிர்கட்சியில் அமர்ந்திருக்கும் தலைவர் மலையக மக்கள் இருக்காங்கன்னு மறந்துட்டார். அதான் உண்மை. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், எல்லாருக்கும் தெரியும். கௌரவ வடிவேல் சுரேஷ் அவர்கள்ட்டையும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். பசறைக்கு வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருந்துட்டு, ஏன்னா தனிப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் கடைசியில் அதுக்கு யார் பலிகாடும்? மக்கள் தான். இந்நேரம் உங்கள் எல்லாரையும் நான் இங்கே கூப்பிட்டு ஜனாதிபதி கடைசி நிமிஷத்தில் நான் வரலன்னு சொல்லியிருந்தா அப்புறம் இந்த குழந்தைகள் வரல, நான் தான் இங்கே நடனம் ஆடிட்டு போயிருக்கணும். அதான் நடந்திருக்கும். ஆனால் இதில் இதில் நிலைமை என்னன்னு நான் சொல்கிறேன். நம்ம வந்து அது யார் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, யார் வந்து எந்த அரசியல் பொறுப்பில் இருந்தாலும் சரி, நம்ம மக்களை வந்து வெறுமனே ஒரு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் அதுக்குள்ளார கட்டுப்படுத்துறது ஒரு பெரிய குத்தம். அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா எனக்கு ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்க திட்டங்கள், நான் ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் என்ன பாதிச்சிச்சு என்னன்னா, இவர் ஆயிரத்தி எழுநூறுவான்னு ஒரு தடவை தான் சொன்னார். ஆனால் ஆயிரத்தி எழுநூறுவாவை தவிர பல்வேறு வேலை திட்டங்களும் கொண்டு வந்திருக்காது மல் மலையகத்துக்குள்ளார. ஆனால் அதெல்லாம் நம்ம கண் பார்வைக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இன்னைக்கு கல்விக்காண்டி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மில்லியன் நாங்கள் செலவழிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நுவரெலியா மாவட்டத்தில் மட்டும் இல்லை, மாத்தளை, கண்டி, குருநாகலை, காலி எல்லா இடத்துலையும் நாங்கள் செலவழிச்சிருக்கோம். ஆனால் எல்லாருமே அவங்க கண் பார்வையில் வைக்கிற ஒரு விஷயம் சம்பளம் என்னன்னு. அதனால தான் சொல்கிறேன், எனக்கு இளைஞர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கீங்க, பெண்கள் நிறைய பேர் இங்கே இருக்கீங்க. எனக்கு புரியுது இந்த சம்பள பிரச்சனைனால பல்வேறு குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு. ஆனால் அரசாங்கம் மூலியமாக நாங்கள் செய்ய வேண்டியது அனைத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அரசியல் செய்ய தெரியாது. உங்கள் மூஞ்சி முன்னால் போய் சொல்லிட்டு உங்கள் முதுகு பின்னால் போய் இன்னொருத்தனோட கை கொடுக்க எனக்கு தெரியாது. நான் ஒரு விஷயம் சொன்னால் கட்டாயம் செய்வேன். இந்த ஆயிரம் ரூபா சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொன்னதை செஞ்சோம். ஆயிரத்தி எழுநூறுவா சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட சிக்கல் வந்துச்சு, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த சட்ட சிக்கல் வந்து அரசாங்கத்தினால வரல. அந்த சட்ட சிக்கல் வந்த காரணம் வந்து பெருந்தோட்ட நிறுவனங்கள்னால. இன்றைக்கி அதே பெருந்தோட்ட நிறுவனங்கள் முடியாதுன்னு சொன்னவங்க அனைவருமே இன்றைக்கி சம்பள உயர்வுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இவன் வர திங்கக்கிழமை வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் தொழில் அமைச்சில். பாவம் தொழில் அமைச்சர் அங்கே இருக்க மாட்டார். ஆனால் ஜனாதிபதி அவர் அவர்களோட சார்பாக அவர் கட்டாயம் அங்கே இருப்பார்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் கட்டாயம் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம்னு எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுல எந்த நம்பிக்கை வச்சு அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து தந்தேனோ அதே நம்பிக்கையை வச்சு தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஆயிரத்தி எழுநூறுவா உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பேன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அதே நேரத்தில் மக்கள் ஒரே ஒரு விஷயம் மனசில் வச்சுக்கோங்க, நம்மளோட நம்மளோட இலக்கு மறுபடியும் சொல்கிறேன், வெறும் சம்பளத்தை நோக்கி இருக்கக்கூடாது. இன்றைக்கி மலையகத்தை பொறுத்த வரைக்கும் வெறுமனே முப்பது சதவீதமான குழந்தைங்களுக்கு தான் தரமான கல்வி கிடைக்கிது. நாற்பது சதவீதமான மக்களுக்கு மட்டும்தான் சுத்தமான தரமான சுகாதாரம் கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது நம்மளோட பிரச்சனை சம்பளத்தை தாண்டி இருக்குது. இன்றைக்கி ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகணுன்னா முதல்ல அந்த குழந்தைக்கு வந்து தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதுக்கு கையில் காசு இருக்கணும் பார்க்கணும். சரி, அதை விட்டுட்டு அங்கே அந்த குழந்தை அதே வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போச்சுன்னா ரெண்டு வகுப்பு ஒரு அறையில் வச்சு நடத்துகிறாங்க. அப்புறம் எப்படி குழந்தைக்கு கல்வி கிடைக்கும்? அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எது முக்கியம்னு நீங்களாம் தீர்மானிச்சாகணும். நீங்களாம் சம்பளம் தான் முக்கியம்னு காமிச்சா அரசியல் மேடையில் ஏறுற எல்லாருமே சம்பள பிரச்சனையை பற்றி மட்டும்தான் பேசுவாங்களே தவிர வேறு எதை பற்றியும் பேச மாட்டாங்க. நம்மளுக்கு சம்பளத்தை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு காமிச்சாகணும். இந்த நாள் கூலி முறைமை ஒரு தோல்வி அடைஞ்ச முறைமை. இந்த நாள் சம்பளம் நீங்கள் ஒன்றும் இரநூறு வருஷத்துக்கு முன்னால் வாழலே, நம்ம எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாருமே சமமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் கடைசியில் என்னன்னா நாள் கூலி முறைமை. நீங்கள் இன்னும் நாள் கூலியாக இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுக்கு அதிகமான அளவு காசு கொண்டு வந்தது ஒரு காலத்தில் நீங்கள் தான். அதுக்கப்புறம் சுற்றுலா அதெல்லாம் வளர்ந்தனால உங்கள் எல்லாரையும் மறந்துட்டாங்க. ஆனால் கடைசியில் கொரோனா வந்த பிற்பாடு தேயிலைத்துறையும் ரப்பர் துறை மட்டும்தான் இயங்குனுச்சே தவிர சுற்றுலா இயங்கலை, ஃபாரின் ரெமிட்டன்சஸ் இயங்கலை. நீங்கள் மட்டும்தான் இருந்தீங்க. ஆனால் அதில் கூட தடுப்பூசி வரும்போது துரமாருக்கு தான் முதல் தடுப்பூசி, தொழிலாளிக்கு கிடையாது. இதான் இருக்கிற கொடுமை. ஏன்னா நீங்கள் வந்து தைரியமாக நின்று ஆகணும். நீங்கள் தைரியமாக நிற்கணும்னா உங்களுக்கு ஒரு தைரியமான தலைமைத்துவம் தேவை. அந்த தைரியம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்க்கு அளவுக்கு மீறியே இருக்குன்னு தான் நான் இங்கே சொல்ல வரேன். அப்படி இருக்க இறுதியாக இறுதியாக நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் கடைசி ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த சம்பள பிரச்சனையை தவிர நீங்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இந்த நாட்டு வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் இருந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு. அதுக்காண்டி நான் அதை காமிச்சோன்னு உங்கள்கிட்ட வாக்கு சேகரிக்க வரல, அது என்னோட பழக்கமும் கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் சுயமாக சிந்திச்சு வாக்களிங்க. ஏன்னா இது உங்களோட ஜனநாயக உரிமை. மற்ற சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நீங்கள் பட்ட கஷ்டம் தெரியாது. நம்ம கஷ்டப்பட்டு தான் இந்த பிரஜா உரிமையை எடுத்திருக்கோம். இன்றைக்கி இருக்க இளைஞர்களுக்கும் தெரியாது. ஆனால் நிறையா பேர் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு பிரஜா உரிமையோடு வந்து சேர்ந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்கள் வாக்கோட பலம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து எந்த இடத்துலையும், நான் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபதாக இருக்கட்டும் இன்றைக்கி வரைக்கும் இருக்கட்டும், நான் எந்த இடத்துலையும் எனக்காண்டி வாக்களிங்க, இவருக்காண்டி வாக்களிங்க, அவருக்காண்டி வாக்களிங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா அது உங்களோட ஜனநாயக உரிமை. அதை நீங்கள் சரியான முறையில் பாவிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்களோ உங்களை கைப்பிடிச்சி தான் கூப்பிட்டு போகணுன்னு. நீங்கள் தலை நிமிர்ந்து நடந்து பாருங்கள் எவ்வளோ மாற்றம் வரும்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த அஞ்சு வருஷம் ஒரு பெரிய மாற்றத்தை மலையக சமூகம் சந்திக்க போகுது. எனக்கு கிடைச்ச ஒரு வருஷத்தில் நீங்கள் இன்னொரு விஷயம் தெளிவாக சிந்திச்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நிறைய பேர் ஆட்சியில் இருக்காங்க, நான் ஏற்றுக்கிறேன். இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க தானே காணி உரிமை இது அது எல்லாமே சரி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளார வாங்கி கொடுத்துருக்கலாம் தானே. எப்படி ஒரு ரெண்டு எம்பி வச்சிருக்க ஒரு சின்ன பையனால் பே இந்த பேச்சு இருக்க முடியுது, ஆனால் ஆறு எம்பி வச்சுருந்தவங்களால இதை கொண்டு வர முடியல.
எங்களோட ஆதரவு வந்து பதினெட்டாம் தேதி சிஎல்எஃப்ல தீர்மானிக்கப்படும். நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு இங்கே வந்திருக்க காரணம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவுபடுத்துவார் அவரோட நிலப்பாட்டு என்னன்னு. அந்த நிலப்பாட்டை நீங்கள் எல்லாருமே தேசிய சபைக்கு கொண்டாங்க கொண்டாந்து ஆதரவு யார் பக்கம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நாட்டு பக்கமாக இல்லாட்டி ஒரு அரசியல் கட்சி பக்கமாக. நன்றி. என்றும் நாங்கள் உங்களோடு. வணக்கம்.